சண்டே வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பண்ணை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ற ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பேர் கால் பண்ணி எல்லாம் ஆறுதல் சொன்னாங்க. பார்த்துக்கலாமா, நீங்க பார்க்காததா, பயங்கர சப்போர்ட் இருந்தது. வேற லெவல் பூஸ்ட் ஆயிருச்சு எனக்கு. ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருந்தது. பண்ண வச்சிருக்கேன்னு சொல்ற, நீ வந்து ஏழைன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்றவங்கள பத்தி நான் பெருசா வந்து நான் கேர் பண்ணல. நிறைய தப்புகள் வந்து நான் இந்த பண்ணையில வந்து பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாமே நான் பண்ணாம இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு பண்ணை வந்து வேற லெவல்ல இருந்திருக்கும். இந்த பண்ணை இன்னைக்கு இந்த மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நான் மட்டும்தான். ஸோ நான் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் வச்சு. இப்பெல்லாம் நான் ஜாலியாக சுத்துறேன், நிறைய இடத்துக்கு போறேன் வரேன். நீங்களே வந்து கேட்குறீங்க யார் வந்து பண்ணையை பார்த்துப்பாங்க நீங்க இல்லாத டைம்ல அப்படின்னு சொல்லி. வேலைக்கு ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்னால் போயே இருக்க முடியாது. ஒருத்தரை நம்பி வந்து ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போறோம், அதுக்கு வந்து நம்ம அவங்க வந்து ஃப்ரீயா வந்து நமக்கு ஒர்க் பண்ணல, சம்பளத்துக்காக தான் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எடுத்து அது வந்து நிறைய இஷ்யூ ஆகி எங்கேயும் போக முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் வேலைக்கு ஆள் வச்சேன். பட் அது இந்த நிலைமையில என்னை கூப்பிட்டு வந்து விடும் அப்படின்னு வந்து நான் கனவுல கூட நினைக்கல. வான்கோழி வந்து சேல் பண்ணது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அப்போ பிரியாணி எல்லாம் பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டு இருந்தது, உங்களுக்கே தெரியும். எடுத்த உடனே வந்து 1500 வான்கோழி வந்து எடுத்தோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய தப்பு தான். வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அம்மை வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வந்து செத்து போச்சு. ஸோ 150லேருந்து 200 கோழிங்களுக்கு மேலே வந்து பெரிய கோழிங்களையே எங்கள் நாய்ங்களும் கீரிங்களும் கடிச்சு போட்டுருச்சு. அட்சன் சம்திங் ஏதோ வந்து 10 ரூபாய்க்கு மேலே வந்து கம்மியாயிருச்சு பால். இப்போ வந்து 45 ரூபா கொடுத்துட்டு இருந்த இடத்துல 32 ரூபா 33 ரூபா தான் கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்டெப்பு என்ன போகணும் அப்படின்றத பற்றி யோசிச்சு அடுத்து மூவ் ஆன் ஆயிரணும். எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் சண்டே வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பண்ணை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு, ஸோ கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்மளோட லைஃப்பில் இந்த லாஸ்ட் ஒரு 1 இயரில் என்னென்ன நடந்துச்சு, ஏன் வந்து பண்ண இந்த நிலைமையில இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து ஓப்பு விட்டுறாதீங்க பிரதர், கண்டினியூவாக பண்ணுங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கால் பண்ணியெல்லாம் ஆறுதல் சொன்னாங்க. பார்த்துக்கலாமா, நீங்கள் பார்க்காததா, மறுபடியும் நீங்கள் கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வருவீங்க, ஸோ கண்டினியூவாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பயங்கர சப்போர்ட் இருந்தது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முயற்சிட்டு இருந்த ஒரு நிலமையில வந்து இந்த கமெண்ட்ஸு அப்புறம் இந்த ஃபோன் கால்ஸ் எல்லாம் நான் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒரு வேற லெவல் பூஸ்ட் ஆயிருச்சு எனக்கு. சரி, கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஹோப் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஹோப் கொடுத்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி. ஸோ நான் எதிர்பார்க்கல, நான் ஏதோ போட்டேன், நிறையா பேர் கலாய்ப்பாங்க, போட உனக்கு என்ன இது புதுசா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு தான் நினச்சேன். பட் பயங்கர பாசிட்டிவாக இருந்தது எல்லாமே. அதுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் இந்த பண்ணை இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி மட்டும்தான் பேசணும். ஆனால் இந்த பண்ணை இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. ஸோ இந்த பண்ணை இன்னைக்கு இந்த மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நான் மட்டும்தான். ஸோ என்னோட முழுக்க முழுக்க என்னோட தப்புனால தான் வந்து இன்னைக்கு இந்த பண்ணை வந்து இப்படி இருக்கு. ஸோ நிறைய தப்புகள் வந்து நான் இந்த பண்ணையில வந்து பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாமே நான் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு பண்ணை வந்து வேற லெவல்ல இருந்திருக்கும். ஸோ நான் பண்ண ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் வச்சுது. நான் ஏன் வந்து வேலைக்கு ஆள் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வருஷம், ஒரு 5-5.5 வருஷம் இருக்கும் நம்ம வந்து பழைய பண்ணையில வந்து இருந்தோம். ஸோ அப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், நாம மட்டும்தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். பெருசாக வந்து எங்கேயும் வெளியே போக முடியாது. இப்போல்லாம் நான் ஜாலியாக சுற்றுறேன், நிறைய இடத்துக்கு போகிறேன் வரேன். நீங்களே வந்து கேட்குறீங்க யார் வந்து பண்ணையை பார்த்துப்பாங்க நீங்கள் இல்லாத டைமில் அப்படின்னு சொல்லி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெருசாக யாருமே வந்து பண்ணையை பார்த்துக்கல, நான் மட்டும்தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நானும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான், அவனும் தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது பெருசாக வந்து எங்கேயுமே வந்து போக முடியாது எங்களால். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒன்றா சேர்ந்தெல்லாம் போக முடியாது. ஒன்று நான் இருந்தேன்னா அவன் இருக்கணும், அவன் இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம இப்படியே இருக்கிறது? இப்போ அடுத்தடுத்து வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நிறையா பேர் வந்து கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரீசெண்டாக நம்மளோட ஸ்டேட்டஸ் ஸ்டோரி எல்லாமே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கல்யாணம் வந்து நடந்திருக்கு. இதுக்கு வந்துலாம் இதெல்லாம் வேலைக்கு ஆள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் போயே இருக்க முடியாது. சரி, ஒரு 5 இயர்ஸ் ரொம்ப எங்கேயுமே போக முடியாமல், ஒரு 2 நாள் சேர்ந்தாப்புல கூட எங்கேயும் சுத்த முடியாமல் அப்படி இருந்ததுனால சரி ஓகே கம்பல்சரி நம்ம வந்து இந்த பணியில் வேலைக்கு ஆள் வச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் வந்து வேலைக்கு ஆள் வச்சது. ஸோ வேலைக்கு ஆள் வச்சது தப்பு இல்லை. பட்டு நம்ம வந்து ஒருத்தரை நம்பி வந்து ஒரு விஷயத்த கொடுத்துட்டு போகிறோம், அதுக்கு வந்து நம்ம அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து நமக்கு ஒர்க் பண்ணல, சம்பளத்துக்காக தான் ஒர்க் பண்ணுறாங்க. பட் இருந்தாலுமே வந்து முதல்ல வந்து ஒரு பையன் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான். ஸோ அவன் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், ஒரு தம்பி மாதிரி ஆகிட்டான். ஸோ அவன் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சூப்பராக தான் இருந்தது, பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எடுத்து அது வந்து நிறைய இஷ்யூ ஆகி ஸோ அவங்களால வந்து ஆல்மோஸ்ட் இந்த பண்ண வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்காக நான் அவங்கள ப்ளேம் பண்ண விரும்பலை. பட் வந்து ரொம்ப கேர்லெஸ், நிறைய டாக்ஸ் எல்லாம் இறந்து போய் ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு ஸோ அதை பற்றி நான் பேச விரும்பலை. ஸோ வேலைக்கு ஆள் வச்சது ஒரு பெரிய தப்பு தான். வேலைக்கு ஆள் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ இருக்கிற சிச்சுவேஷன், அதுவும் ஃபார்மிங் பிஸ்னஸில் வந்து வேலைக்கு ஆள் அமையிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்காக தான் வந்து சரி இவ்வளோ நாள் வந்து நம்மளே வந்து ஒர்க் பண்ணிட்டோம், எங்கேயும் போக முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து நான் வேலைக்கு ஆள் வச்சேன். பட் அது இந்த நிலைமையில என்னை கூப்பிட்டு வந்து விடும் அப்படின்னு வந்து நான் கனவுல கூட நினைக்கல. பட் இருந்தாலும் ரெக்கவர் ஆகி வந்துடுவோம். இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 மந்த்ஸில் எப்படியும் ஏதாவது ஒரு பண்ணி ஏதாவது ஒன்று ரெக்கவர் பண்ணி வந்துடுவோம். ஸோ நீ ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டு நம்ம எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். பட் என்னோட அனுபவங்கள், என்னோட தோல்விகள் எல்லாமே வந்து உங்களுக்கு எங்கேயாவது யூஸ் ஆகும். நீங்கள் ஒரு ஃபார்ம் வச்சிருக்கீங்க இல்லை ஃபார்ம் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதனால என்னோட தோல்விகள், என்னோட அனுபவங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து வேலைக்கு ஆள் வைக்காம நம்மளே இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா மேபி பண்ண ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கலாம். சரி, ஓகே, அதுவும் ஒரு காரணம். இன்னும் நிறைய சின்ன சின்ன தவறுகள் வந்து நான் பண்ணேன். இங்கே வந்து வான்கோழி வந்து சேல் பண்ணது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து வந்து இடம் மாறினதுக்கப்புறம் முட்டை கம்மியாச்சு. பட் அப்போ முட்டை நமக்கு போட்டுட்டு இருந்தது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா முட்டையெல்லாம் சேல் பண்ணிட்டேன். அப்போ மட்டும் நான் சிக்ஸ் கொஞ்சம் உற்பத்தி பண்ணி வச்சிருந்தேன் அந்த முட்டையில வச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சோர்ஸாக இருக்கும், இன்கம் சோர்ஸாக இருந்திருக்கும் வான்கோழி. ஏன்னா நம்ம அப்போ பிரியாணி எல்லாம் பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டு இருந்தது, உங்களுக்கே தெரியும். வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆர்டர் வரைக்கெல்லாம் எடுத்து நம்ம பிரியாணி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பயங்கரமாக சக்ஸஸும் ஆச்சு. பட் நான் அது ஒரு தப்பு பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து வான்கோழி உற்பத்தி பண்ணுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணாமல் போனது வந்து பெரிய தப்பு தான். அதுக்கப்புறம் வந்து பழைய கோழிங்க முட்டை போடாமல் நிறைய தீவன செலவாகி பயங்கர லாஸ் ஆகி வந்து நம்ம சேல் பண்ணோம். நாங்கள் எடுத்தோடனே வந்து 1500 வான்கோழி வந்து எடுத்தோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய தப்பு தான். ஒரு 3 மாதம் 3.5 மாதம் ரேஞ்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அம்மை வந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே வந்து செத்து போச்சு. ஸோ அதுவும் நாங்கள் பண்ண வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. ஸோ இங்கே வந்து நம்ம வான்கோழிங்களை விற்றதும் ஒரு பெரிய தப்பு தான். இன்னொரு தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருங்கோழியில வந்து நிறைய உற்பத்தி பண்ணது. கருங்கோழிங்களை எடுத்து பயங்கரமாக ஒரு 300-400 கோழிங்களுக்கு வந்து பயங்கரமாக உற்பத்தி பண்ணிட்டோம். அதுக்கு தீவன செலவு, ஸோ குஞ்சுங்களை வாங்குறதோ வளர்க்குறதோ அது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு தீவன செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பயங்கரமாக வந்து நமக்கு செலவாச்சு. ஸோ அதுலேயுமே வந்து சேல் இல்லாமல் நிறைய லாஸு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய கோழிகள் கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாட்டீங்க ஒரு 150லேருந்து 200 கோழிங்களுக்கு மேலே வந்து பெரிய கோழிங்களையே இங்கே நாய்ங்களும் கீரிங்களும் கடிச்சு போட்டுருச்சு. அது மாதிரி கருங்கோழிங்க நிறைய, வான்கோழிங்க ஒரு 30 வான்கோழிங்களுக்கு மேலே வந்து கடிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி அதுலேயும் நமக்கு லாஸ் ஆச்சு. அடுத்து நம்ம பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிகள் எடுத்தது. ஸோ அதை பற்றி எதுவுமே தெரியாமல் எடுத்து நல்லா வளர்ந்துச்சு. குஞ்சுங்களில் ஒரு 100 கோழி இறந்து போச்சு, அது ஓகே, அதை விட்டுருங்க. வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா தீனி போட்டு எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து அது நமக்கு நோய் வந்து வெறும் 200 ரூபா ஒரு பீஸுன்னு விற்றேன். ஸோ வெயிட்டும் பெருசாக வரல, 1 கிலோ 1.25 கிலோ தான் வந்தது. அதுலேயும் நமக்கு காசு கொடுத்தாங்கன்னா அதுலேயும் நமக்கு காசு கொடுக்காம அதுலேயும் சில பிரச்சனைகள், அதுலேயும் லாஸ் ஆச்சு. ஸோ ஒரு விஷயமே தெரியாமல் இதை பற்றி நம்ம எடுத்தது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். சோனாலி பற்றி தெரியாமல் நம்ம வந்து எடுத்திருக்க கூடாது. இல்லைன்னா கம்மியாக ஒரு 50 கோழி எடுத்து வளர்த்து பார்த்துட்டு எடுத்துருக்கணும். அதுவும் வந்து ஒரு பெரிய தப்பு தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்கோழியும் சோனாலியும் நம்ம உற்பத்தி பண்ண அந்த எஃபோர்ட்க்கும் அந்த செலவுக்குமே வந்து நம்ம பியூர் நாட்டுக்கோழி வளர்த்துருந்தோம் அப்படின்னா பயங்கர சேலாக இருக்கும், நல்லா சக்ஸஸாகவும் பண்ண வந்து போயிருக்கும். இன்னொரு தப்பு நம்ம என்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா மாடு நம்ம கொண்டு வராது. ஸோ மாடு கொண்டு வராததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே டேரெக்டாக வீடுங்களுக்கு பால் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம மாடு இங்கே கொண்டு வரல. அது இல்லாமல் இங்கே தீவன பயிர் வந்து வருமா இல்லையான்னு தெரியல. தீவன பயிரும் நம்ம விதைச்சும் சரியாகவும் வரல. ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது இங்கே அந்த இடத்தெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணி அப்படிங்கிறதுனால அந்த பிளான் வந்து ஸ்டாப் ஆச்சு. இப்போ மாடு பிஸ்னஸும் கொஞ்சம் டல்லாக போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுங்களுக்கு நாங்கள் மேக்ஸிமம் பால் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் வீட்டுங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இங்கே ராணிப்பேட்டைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட ஃப்ரெண்டு தான் வந்து அங்கே பார்த்துக்கிறான். நான் இங்கேயே நான் ஸ்டே பண்ணிட்டதுனால என்ன ஆச்சுன்னா, டெய்லி வந்து நம்ம பால் கொடுக்கணும். ஒரு சில நாள் அவனால் இங்கேயும் ஒரு எமர்ஜென்சி கூட வெளியே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆயிடுச்சு. நான் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் கொடுத்துட்டு இருப்பேன். நான் இல்லைன்னா அவன் கொடுப்பான், அவன் இல்லைன்னா நான் கொடுப்பேன். அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தது. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்து ரொம்ப எங்கேயுமே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எது எமர்ஜென்சி கூட போக முடியாதனால. அப்புறம் அது ஒரு விஷயம் இருந்தாலும் அப்போ வந்து இந்த சொசைட்டி அட்சன் சம்திங் ஏதோ வந்து அப்போ வந்தது. அப்போ வந்து இங்கே நம்ம 45 ரூபா 50 ரூபா கொடுக்கணும்னா அதே ரேட்டு வந்து இங்கேயும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு வேலையும் மிச்சம், நம்ம எங்கேனா போனோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்றதுனால அங்கே ஸ்டாப் பண்ணிட்டு சொசைட்டி கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமே வந்து 10 ரூபாய்க்கு மேலே வந்து கம்மியாயிருச்சு பால். இப்போ வந்து 45 ரூபா கொடுத்துட்டு இருந்த இடத்துல 32 ரூபா 33 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ அது பண்ணுறது தீவன செலவுக்கும் இதுக்குமே வந்து பத்த மாட்டேங்குது. ஸோ அதுவும் வந்து நாங்கள் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக், வீட்டுங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த பாலை வந்து ஸ்டாப் பண்ணது. நிறைய பேர் வந்து இப்பயும் கேட்டுட்டு இருக்காங்க குழந்தைங்க இருக்கிற வீட்டில். கண்டிப்பாக மறுபடியும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணியிருக்கோம். பட் எப்போல இருந்துன்னு தெரியல, கொஞ்சம் ஷெட்யூல் பண்ணணும். ஸோ அது ஒரு பெரிய தப்பு வந்து நாங்கள் பண்ணோம். இன்னொரு விஷயம், ஆடுகளை வந்து சேல் பண்ணுது. பட் இங்கே அந்த ஆடுகள் வந்து செட் ஆகலை. நிறைய பயங்கர வயசான ஆடுங்களும் கூட. அது மட்டும் இல்லாமல் குட்டிங்க ஒரு ஒரு குட்டி தான் போட்டுது, அதையும் சரியாக பார்த்துக்கல. இங்கே பக்கத்தில் கைனிங்களா அதெல்லாம் போய் மேயிற மாதிரியே. பட் எனக்கு அது பெருசாக மிஸ்டேக்காக தெரியல. பட் அதே ஆட்டு இப்போ நம்ம ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னா பயங்கரமாக ரேட் சொல்கிறாங்க. ஸோ அதனால் அது தப்பு, விற்றுறது தப்போ அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. பட் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ஓகே தான், அது விற்றது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய தப்புகள் வந்து என்னோட சைடுமே இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இந்த பண்ணை வந்து இவ்வளோ தோல் இது லாஸ் ஆகி இவ்வளோ மோசமான நிலைமைக்கு வர்றதுக்கு நான் தான் காரணம். எப்படி இருந்தனோ நான் தான் காரணமாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நான் தான் வந்து காரணமாக இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டு. ஸோ அதனால் அடுத்த ஸ்டெப்பு என்ன போகணும் அப்படின்றத பற்றி யோசிச்சு அடுத்து மூவ் ஆன் ஆயிடணும். ஸோ அடுத்தடுத்து சின்ன சின்ன பிளான் வந்து போயிட்டுருக்கு. இந்த வீடியோவுக்கு வந்து லாஸ்ட் வீக் நம்ம போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்திருந்தது. பண்ண வச்சிருக்கேன்னு சொல்கிற, நீ வந்து ஏழைன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த ஊஞ்சல் அப்புறம் வந்து பெரிய பெரிய ஷெட்லாம் வந்து ஆடம்பரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அகல கால் வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஏதாவது ஒன்றுத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஸோ எல்லாமே வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த பண்ணை வந்து நம்மளோடது கிடையாது, உங்களுக்கே தெரியும், நம்ம ரெண்டலுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாம் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இருந்தது. ஒரே விஷயத்த பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, அதுவும் கொஞ்சம் அக்செப்டபுளாக தான் இருக்குது. பட் ஒரே விஷயத்த பண்ணுறது அப்படின்றது வந்து எனக்கு பெருசாக அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரே விஷயத்த பண்ண நிறையா பேர் தான் வந்து பண்ணையை மூடிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ்அப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கணும் அப்படின்றது தான். பட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே விஷயத்தில் பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணியும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் வந்து இருக்குது. அகல கால் வைக்காத அப்படின்னு ஆல்மோஸ்ட் நம்ம 6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம ஃபார்ம் பண்ணி. இப்பயும் வந்து நம்ம ஒரு பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணல, இப்பயுமே வந்து சின்ன சின்னதாகவே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து கரெக்டான விஷயமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஸோ ஏதாவது அடுத்த ஸ்டெப் பெருசாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய விஷயங்கள் பண்ணோம். அது வந்து தப்பாக முடிஞ்சுது. இப்போ நம்ம இது பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், அது நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். சில பேர் நம்மளை பற்றி தெரியாமல் திடீர்னு இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களும் இருந்தாங்க. பட்டு அதை பற்றி நான் பெருசாக கேர் பண்ணிக்கல. நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த நிலைமையிலேருந்து எங்கே வந்தோம், இப்போ எந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்றது. ஸோ அவங்களோட கருத்து தான் வந்து நமக்கு முக்கியமே தவிர திடீர்னு ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பண்ணுறவங்கள பற்றி நான் பெருசாக வந்து நான் கேர் பண்ணலை. இதை தவிர்த்து நான் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தோணுது, இதெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நீங்கள் சக்ஸஸாக இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் எனக்கு நீங்கள் சொன்ன விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி இதுலேயும் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ரொம்ப நம்புகிறேன். ஸோ உங்களோட கருத்துக்கள், நான் சரி இதுவுமே சக்ஸஸ் ஆகுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம், இப்போ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு இதுவும் காரணம்னா இதுவும் காரணம் பிரதர், இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயங்களையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.